வணக்கம். சின்னஞ்சிறு கண்ணசைவில் அத்தியாயம் 28. அகிலன் ஏதோ முக்கியமான கான்ட்ராக்டுக்கு தேவையானதை ரெடி பண்ணி கொண்டிருக்க இருவரும் வீட்டிற்கு வந்ததும் அதே வேலையை தொடர்ந்தனர். நடு இரவை நெருங்க முகத்தில் தூக்கம் தாண்டவமாட அதை அறிந்த அகிலன், மதி நீ தூங்கு, ஹெல்ப்புக்கு ரொம்ப thanks, இன்னும் கொஞ்சம் தான் நானே முடிச்சிடுறேன் என்க சரி என்றவாறு தன்புறம் சென்று படுத்துக்கொண்டாள் வளர்மதி. அதன்பின் அவனோ தன் வேலையில் கவனத்தை பதிக்க மணியோ 2 கடந்தது. மறுநாள் விடியல் 6 மணிக்கே எழுந்த அகிலன் மனைவியை காண அவள் இன்னும் உறக்கத்திலேயே இருந்தாள். கிளம்ப ஆரம்பித்தவன் ஒரு பேப்பரை எடுத்து சிறு குறிப்பினை எழுதி மனைவியின் அருகில் வைத்தான் அகிலன். தன் லேப்டாப் பேக்கினை எடுத்துக்கொண்டு அவளின் நெற்றியில் மெல்ல இதழ் பதிக்க தன்னவளின் முக சினுங்களை ரசித்தான். என்னால நீயும் கஷ்டப்படுறேல, சாரிம்மா என்றவாறு அங்கிருந்து கிளம்பினான் அகிலன். நேரம் செல்ல மெல்ல விழி திறந்த வளர்மதி மணியை காண அதுவோ 8 காட்டியது. அகிலன் எழுதி வைத்த பேப்பர் அவளின் விழிகளில் பதிந்தது. நான் இன்னைக்கு கான்ட்ராக்ட் விஷயமா சீக்கிரம் போறேன், அது முடிஞ்ச ஆஃபீஸ் வர எப்படியும் 10 o'clock மேலாகும், நீ அப்போ வந்தா மட்டும் போதும், thanks for your help cutie என்று எழுதியிருக்க அதை வாசித்தவளோ சிரித்தவாறு தன் மொபைலை எடுத்து அவனுக்கு ஆல் the best என்ற ஒரு குறுஞ்செய்தியை அனுப்பினாள். அவன் கூறியது போலவே மெல்ல கிளம்பி தன் அத்தையிடம் கூறிக்கொண்டு அலுவலகம் சென்றாள். இப்போதெல்லாம் அவள் நுழையும் போது அனைவரும் குட் மார்னிங் சொல்ல சிறு புன்னகையை தலையசைப்புடன் ஏற்றுக்கொண்டு அகிலனின் அறைக்குள் நுழைந்தாள். தன் முன் நின்ற இருவரிடமும் தன் அண்ணன் எழிலரசனிடம் உச்ச கோபத்தில் எதையோ கூறி கத்தி கொண்டிருக்க அதே நேரம் உள்ளே நுழைந்தாள் வளர்மதி. அகிலனின் கர்ஜிக்கும் குரலில் அதிர்ந்து நிற்க தன்னவளை கண்டவன் அப்படியே நிறுத்திவிட்டு தன் இருக்கையில் சென்று அமர்ந்தான். அந்த இருவரும் வெளியே செல்ல அவர்களின் பின்னே எழிலும் செல்ல, அண்ணா என்னாச்சு, ஏன் அவங்க இவ்வளோ கோபமா இருக்காங்க என்று அண்ணனிடம் கேட்டாள். ஒரு கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் கேன்சல் ஆயிடுச்சுடா, அதான் இவ்வளோ கோபமா இருக்கான். அவனுக்கு இந்த கோபம்லாம் ஒன்றும் புதுசு இல்லை, கொஞ்ச நேரத்தில் சரியாயிருவான், நான் கிளம்புறேன் என்றவாறு வெளியே சென்றான் எழிலரசன். அவனது 3 நாள் கடின உழைப்பு வீணாகி போனதில் கணவரின் மனதில் இருக்கும் கவலையையும் அதனால் ஏற்பட்ட கோபத்தையும் அறிந்தவள் அமர்ந்திருந்த அகிலனின் அருகில் சென்றாள் வளர்மதி. தன் முன்னிருந்த பேப்பர் வெயிட்டை உருட்டி கொண்டிருக்க அகில் என்றவாறு அவனின் கரங்களை பற்றினாள். விடுமதி என்றவாறு கோபத்துடன் அவளின் கரங்களை தட்டி விட்டு எழ முதல் முறை தானாகச் சென்று அவனைத் தொட, ஆனால் அவனது இந்த செயலில் கலங்கியவள் தன் கணவனை கண்டாள். அவன் மூக்கில் இருந்து உதிரம் வருவதைக் கண்டு பதறினாள். ஐயோ அகில், ரத்தம்!
தவிப்புடன் தன் கைக்குட்டைகளை எடுத்து அவன் முகத்தில் வைத்து துடைக்க மனைவியின் பதட்டத்தையும் தொடுகையும் உணர்ந்த பின்னே கோபம் முழுவதும் குறைய மதிமுகம் கண்டான் அகிலன். மனைவியின் பார்வையில் இருந்த தவிப்பினை உணர்ந்தவன் அவள் நீண்ட நாட்களுக்கு பின் தன் முகத்தை நேராக கண்டதை நினைத்தவனோ அவளை இழுத்து அணைத்தான். தன் நெஞ்சில் வந்து விழுந்தவளை தனக்குள் புதைக்க அவளும் அமைதியாக இருக்க தன் கோபத்தை அவளின் அணைப்பிலேயே கரைத்தான் அகிலன். நேரம் செல்ல மனைவியை தன்னிடம் இருந்து விலக்கியவன், நம்ம பண்ணின எல்லா டிசைனும் வேஸ்ட் ஆயிடுச்சு மதி வருத்தத்துடன் உரைக்க, இல்ல அகில், அந்த டிசைன் நமக்கு எப்பயாவது யூஸ்ஃபுல்லா இருக்கும், நீங்க ஒரி பண்ணிக்காதீங்க. அதை கேட்டவனோ தன் இருக்கையில் அமர்ந்து தலையில் கை வைக்க, are you okay அகில் என்றாள் வளர்மதி. சரியா தூங்காததால தலை வலிக்குதுமா. அவனின் கண்கள் சிவந்திருக்க மூக்கிலும் ரத்தம் வழிந்தோட இப்போது தலைவலி வேற என்று கூற தவிப்புடன், வாங்க அகில் ஹாஸ்பிட்டல் போகலாம் என்றாள் வளர்மதி. இல்ல வேண்டாம் அகில் பிளீஸ் தன் கணவனிடம் கெஞ்ச அமைதியாக அவளுடன் கிளம்பினான். தன் அண்ணனிடம் கூறிவிட்டு மருத்துவமனை அழைத்துச் செல்ல அவனை பரிசோதித்த டாக்டர், மிஸ்டர் அகிலன், உங்களுக்கு இந்த வயசுல இவ்வளோ ப்ரெஷர் இருக்கக்கூடாது, தயவு செய்து அதை குறைச்சிக்க பாருங்க, மைண்டை ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க, எங்கேயாவது வெளியே போயிட்டு வாங்களேன் கொஞ்ச நாள், அப்புறம் நான் தர ப்ரெஷர் மாத்திரையெல்லாம் சரியா எடுத்துக்கோங்க என டாக்டர் அறிவுரை உரைத்தார். அவர் கூறிய அனைத்தையும் அகிலனின் அருகில் அமர்ந்திருந்த மதி அமைதியாக கேட்டுக்கொண்டாள். அதன் பின் அவனை வற்புறுத்தி வீட்டுக்கே அழைத்துச் செல்ல தன் மகனும் மருமகளும் மதிய நேரம் வீட்டிற்கு வர புரியாமல் விழித்தார். என்னடா என்னாச்சு அதுக்குள்ளேயும் வந்துட்டீங்க? அத்தை அவருக்கு கொஞ்சம் தலைவலி, அதான் டாக்டர் கிட்ட காட்டிட்டு வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டேன். ஐயோ கண்ணா என்னடா என்னாச்சு திடீர்னு என்றவாறு தன் மகனின் அருகில் அமர்ந்து தலையை வருடிவிட தன் அன்னையின் மடியில் சாய்ந்தான் அகிலன். அம்மா எனக்கு ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்கேன், மதி தான் வேண்டான்னு சொன்னாலும் என்னை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டா. முதல்ல நம்ம உடம்ப நல்லா கவனிச்சுக்கிறோம், அப்புறம்தான் எல்லா வேலையும். வளர் ஏதாவது பிரச்சனையாம்மா ஆஃபீஸ்ல? அம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நீ சும்மா இருடா, நீ சொல்லுமா. தன் மருமகளை கண்டு கேட்க அலுவலகத்தில் நடந்தது, டாக்டர் கூறியது என்ற அனைத்தையுமே மெல்ல கூறி முடித்தாள் வளர்மதி. நான் எத்தனை தடவை சொல்றேன் கோவத்தை கொஞ்சம் கட்டுப்படுத்துடான்னு, அதையும் கோவம் உடம்புக்கு ஆகாதுடா கண்ணா. சரிம்மா சரி நான் கேட்குறேன், இப்போ நான் என் ரூமுக்கு போறேன் என்றவாறு மாடிக்கு செல்ல, கவலைப்படாதீங்க அத்தை தன் அத்தையிடம் உரைத்தாள் வளர்மதி. அவனுக்கு கோவம் தான் என்ன பண்ணுவான்னு அவனுக்கே தெரியாதுமா, அப்படி வரும், அது இதுல இருந்து அவன் என்னைக்கு தான் விடுபட போறானோ. சித்ரா புலம்பிக் கொண்டு செல்ல தன் அண்ணன் அகிலனின் கோபத்தை அடிக்கடி கூறுவதை நினைத்தாள். இரவு ஜெயபிரகாஷ் வர தன் கணவனிடம் அனைத்தையும் கூறினாள் சித்ரா.
என்னங்க, கொடைக்கானல்ல நம்ம கெஸ்ட் ஹவுஸ் இருக்குல்ல, அங்கே ஒரு 10 நாள் வளரையும் அகிலனை தனியாக அனுப்பி வைக்கலாமா? அவன் கொஞ்சம் டென்ஷன் இல்லாமல் இருப்பான்ல. கல்யாணம் முடிஞ்சதுலேருந்து 2 பேரும் எங்கேயுமே நம்ம தனியாக வேற போக விடலை. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? தன் கணவனிடம் கேட்க, சரிம்மா, நீ சொல்றது போலயே பண்ணிடலாம் என்றவர் அதற்கான ஏற்பாடை செய்ய மறுநாளே இருவரையும் அனுப்பி வைத்தனர். அகிலனோ அவளுடன் தனியாக இருக்கப் போவதை நினைத்து சந்தோஷப்பட, வளரோ இப்பயணம் தன்னை எந்த மனநிலைக்கு கொண்டு செல்லப் போகிறதோ என்ற நினைப்பில் இருந்தான். அகிலனுக்காக சரி என்று ஒத்துக்கொள்ள கொடைக்கானலுக்கு இருவரும் கிளம்பினர். இருவரும் அந்த நீண்ட பயணத்தை காரிலேயே தொடர மலையை ஒட்டியவாறு இருந்த பாதையில் வேடிக்கை பார்த்தவாறு அனைத்தையும் மறந்து அந்த இயற்கையை ரசித்தவாறு வந்தாள் வளர்மதி. வளரின் முகத்தில் இருந்த மகிழ்ச்சி அவனை மேலும் உற்சாகமூட்ட சந்தோஷமாக தன் கெஸ்ட் ஹவுஸுக்கு வந்து சேர்ந்தனர். காரினை விட்டு இறங்கியதும் குளிர் தாக்க தன் அணிந்திருந்த ஜக்கின்குள் கையை நுழைத்தாள் வளர்மதி. மதிவா, இதான் நம்ம கெஸ்ட் ஹவுஸ், நாங்கள் அடிக்கடி வருவோம். கீர்த்திக்கு ஆக்சிடென்ட் ஆனதுலேருந்து எங்களால் வர முடியலை என்றவாறு மனைவியை அழைத்து கொண்டு உள்ளே நுழைந்தான். நம்ம காலையிலேருந்து எல்லா இடத்தையும் போய் சுற்றி பார்க்கலாம், எனக்கு இப்போ கொஞ்சம் அசதியாக இருக்கு, வா ரூமுக்கு போகலாம் என்றவாறு மனைவியை அழைத்து கொண்டு சென்றான். அதன் பின் இருவருமே பயணத்தின் களைப்பு தீர ஓய்வெடுக்க மறுநாளில் இருந்து தனக்கு தெரிந்த இடங்கள் அனைத்தையும் சுற்றி காட்ட ஆரம்பித்தான். நீ முத முதல்ல இப்போதான் வரியா? ஆமாங்க. உனக்கு இந்த கிளைமேட் ஓகே தானே? ஹோட்டல் ஃபுட் சாப்பிடுவேல, டிராவல் எல்லாம் செட் ஆகும் தானே? எதுவும் பிரச்சனை இல்லையே? கிளம்பும் முன்னே அனைத்தையும் மனைவியிடம் கேட்க அகிலனின் அக்கறையை கண்டு மகிழ்ந்தவள் மெல்ல தலையசைத்தாள். அதன் பின் அவள் சம்மதத்துடன் வெளியே அழைத்துச் செல்ல அகிலன் தன்னை வெளியே பாதுகாக்கும் விதம், தன்னிடம் கேட்டு செய்யும் செயல், ஒரு சில நேரங்களில் அவனின் தொடுகை என அனைத்தையும் அவளின் மனம் அறியாமலே ரசித்தாள். நாட்கள் செல்ல ஒவ்வொரு நாள் ஒவ்வொன்றாக lake, falls, park, dolphin nose, வெள்ளி நீர்வீழ்ச்சி, பூங்கா, குறிஞ்சி கோயில் என அனைத்தையும் சுற்றி காட்ட இடையில் அடிக்கடி அலுவலகத்திலிருந்து அழைப்பு வேற வந்து அதையும் சமாளித்தான் அகிலன். தினமும் இரவு தான் கண்ட அனைத்தையும் வந்தனா, கீர்த்தி, எழில், தன் அத்தை என அனைவரிடமும் சந்தோஷமாகவே உரைத்தாள் வளர்மதி. அவள் புன்னகை தவழும் முகத்தை காணும் போதெல்லாம் தனக்கு ஏதோ சாதித்த உணர்வு தோன்றியது அகிலனுக்கு. அவளுக்காகவே இங்கேயே தன் பெற்றோர், சொந்தம், அலுவலகம் அனைத்தையும் இழந்து மனைவியின் அருகில் எத்தனை நாட்களானாலும் இருக்கலாம் என்றே எண்ணினான். இப்போது வளர்மதி ஏதோ உண்ணும் அளவிற்கு சமைத்து பழகிக் கொண்டிருக்க அன்று ஏனோ வெளியில் செல்லாமல் வீட்டிலேயே இருந்தனர். தன்னால் முடிந்ததை செய்ய அவளுக்கு உதவினான் அகிலன். இங்கே ஃப்ரெஷ் கேரட் ரொம்ப கிடைக்கும், நான் போய் பக்கத்தில் வாங்கிட்டு வந்துடுறேன் என்றவாறு வெளியே சென்றான் அகிலன். அவளும் மற்ற காய்கறிகளை வெட்டி கொண்டிருக்க திடீரென்று அகிலனின் கைபேசி ஓசை எழுப்பியது. ஓ, மொபைலை வச்சுட்டு போயிட்டாரா புலம்பியவாறு அதை எடுத்தாள். சார், நான் விக்னேஷ் பேசுகிறேன், நியூ மாடல் உங்களுக்கு மெயில் கூறிக்கொண்டிருக்க, நான் வளர் பேசுகிறேன், அவர் கொஞ்சம் பிஸியாக இருக்காங்க, நீங்கள் எதுவாக இருந்தாலும் மாமா கிட்ட கேட்டுக்கோங்க என்றவாறு மொபைலை வைக்க அடுத்த நொடி எதையோ யோசித்து தன் அண்ணனுக்கு அழைத்தாள். தன் அண்ணன் எடுத்ததை உணர்ந்தவள், ஆனா அவர் ரிலாக்ஸாக இருக்கணும்னு தானே இங்கே வந்திருக்கோம், அப்பாவும் ஃபோன் பண்ணி ஏதாவது கேட்டு டென்ஷன் ஆகுறாங்க ஆஃபீஸில், ப்ளீஸ் இனிமேல் யாரும் ஃபோன் பண்ணக்கூடாது, அதுக்கு நீங்கள் தான் பொறுப்பு என்றவாறு தன் அண்ணனிடம் படபடவென பொறிந்தவள் அவன் பதில் கூறும் முன்னே தன் மொபைலை வைத்தாள் வளர்மதி. கைபேசியை வைத்தவள் திரும்ப கைகளை குறுக்காக கட்டிக்கொண்டு மனைவியை பார்த்தவாறே நின்றான் அகிலன். அகிலனை கண்டவளோ ஒரு நொடி திடுக்கிட, ஓ கேரட் வாங்கிட்டு வந்துட்டீங்களா, நான் போய் ரெடி பண்றேன் என்றவளோ அவன் வைத்திருந்ததை எடுத்துக்கொண்டு செல்ல மனைவியின் கரம் பற்றி தடுத்தவன் ஒரு நிமிஷம் என்றவாறு தன்னருகில் இழுத்தான். அவளோ ஒரு புறமாய் திரும்பி இருக்க, என்ன புதுசா என் மேல அக்கறைப்படுற, ஒருவேளை என்னை விரும்ப ஆரம்பிச்சிட்டியா என்ன தன்னவளை நோக்கி கேட்க அவளோ அதற்கு பதில் கூறாமல் அமைதியாகவே இருந்தாள். மனைவியின் இரு கரங்களையும் பற்றி தன் புறம் முழுதாய் திருப்பியவன் அவள் முகம் காண வைக்க அவளோ அவனை பாராமலே தலை குனிந்தாள். மதி தன்னை பார்க்காமல் தலை குனிய அவள் அக்கறை, அங்கிருந்த சூழல், இருவருக்கும் இருக்கும் தனிமை அனைத்தும் சேர்ந்து தன் வசம் இழந்தான் அகிலன். மனைவியின் மதிமுகத்தை காண விரும்பியவன் மதி உருகிய குரலில் அழைக்க உள்ளுக்குள் புதிதாய் ஓர் மாற்றத்தை உணர்ந்தாள் வளர்மதி. மெல்ல நிமிர்ந்து கணவனின் முகம் காண அவனோ ஆசையாய் தன்னவளின் அருகில் நெருங்கினான். இப்போது தன் மனம் முழுதாய் அகிலனை ஏற்க நினைக்கிறது என்பதை வளர்மதி உணர ஆரம்பித்தாள். தன்னை நெருங்கி வந்து கொண்டிருந்த அகிலனின் சுவாசத்தை உணர்ந்தாள். ஆசையாய் அவன் முகத்தை தன் விழிகளை வெக்கத்துடன் மூடினாள் வளர்மதி. மனைவியின் சிவந்த முகத்தை ரசித்தவன் அவளின் இதழ் நோக்கி குனிய அதே நேரம் வந்தனாவிடமிருந்து அழைப்பு வந்து அவர்களை நிதானத்திற்கு அழைத்து வந்தது. அழைப்பினை உணர்ந்து வேகமாய் இருவரும் ஒரு நொடியில் விலக தன் மொபைலை எடுத்து ஆன் பண்ணினாள் வளர்மதி. சொல்லு வந்தனா என்க அகிலனோ அங்கிருந்து சோஃபாவில் சென்று அமர்ந்தான். ஐயோ, இன்னைக்கு நவம்பர் 10ஆ? சாரி டி, மறந்துட்டேன். ஹாப்பி பர்த்டே வந்தனா தன் தோழிக்கு வாழ்த்து கூற அதே நேரம் அவள் கூறிய நவம்பர் 10 என்ற தேதியை கேட்டு அதிர்ச்சியாகி எழுந்து நின்றான் அகிலன். தன் தோழியிடம் பேசி முடித்து மொபைலை வைத்தவள் திரும்ப, அகிலனை காண அவனது அதிர்ச்சி அவளுக்கும் குழப்பத்தை தந்தது. கணவனின் அருகில் வர, மதி, இன்னைக்கு நவம்பர் 10ஆ? அப்ப நாளைக்கு நவம்பர் 11 தானே? ஐயோ, நம்ம இப்பவே வீட்டுக்கு போகணும். மதி சீக்கிரம் கிளம்பு என்க. அவளோ எதற்கென்று புரியாமல் நின்றாள். அகில், என்னாச்சு? இது ஈவினிங், இப்போ எப்படி? நாளைக்கு போகலாம். நாளைக்கு என்ன நாள் அப்படி? நம்ம வீட்டுக்கு போகணும். ஏன் என்கிட்ட வீட்டில் யாருமே இதை பற்றி சொல்லலை? புலம்ப அவனது இந்த வேகத்தை கண்டவள் அவனிடம் பேச முயல அதை தடுத்த அகிலன் நைட் டிராவல் என்றும் பாராது மனைவியை அழைத்து கொண்டு அப்போதே அங்கிருந்து கிளம்பினான். நன்றி.